நீ உற்பத்தி செய்யற பொருளை விரைந்து எடுத்துட்டு போக 8 வழிச்சாலை 4 வழிச்சாலை. இதுக்கு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட், அதுக்கு 6111 ஏக்கர்ல துறைமுகம். இதுல யார் வசதிக்கு? மக்களின் வசதிக்கா? மக்களின் வசதிக்கு போட்டவன் எதுக்குடா 100 கிலோமீட்டருக்கு ஒரு கொக்கு கட்டையை போட்டு காசு வாங்குற? எதுக்கு வாங்குற? மக்களின் வசதி அந்த ரோடு போட்டா எதுக்கு வாங்குற? இப்ப நான் வந்தேன்ல ஃபோர்டு, இந்த ஒரு கார்ல வந்தல இந்த ஃபோர்டு, இதுக்கு 5 லட்சம் ரூபா ரோடு டாக்ஸி கட்டியிருக்கேன். எந்த ரோட்ல ஓட்ட கட்டி வாங்கினேன்? எந்த ரோட்ல வாங்குறதுக்கு ஓட்டுறதுக்கு டாக்ஸி வாங்கினேன்? அந்த ரோட்டை காட்டுற, அதுல மட்டும் ஓட்டிக்கிறேன். 5 லட்சம் ரூபா ரோடு டாக்ஸின்னு சாலை வரின்னு எடுத்துட்டு அப்புறம் எதுக்குடா 50 கிலோமீட்டருக்கு 100 150 ரூபா காசு வாங்குற? அப்ப என்னது, என்ன அணுகுமுறை? எல்லா வண்டிக்கும் சாலை வரி எடுக்கிறீங்களா தங்கச்சி, அப்புறம் எதுக்கு அப்புறம் டோல் கட்ட சொல்ற? என்னடா நடக்குதுங்க? கேட்டா வளர்ச்சி, வெளிநாட்டுல இருந்து முதலீடு கொண்டு வர்றோம், வெளிநாட்டுல இருந்து நீங்க கொண்டு முதலீடு செஞ்சதை திருப்பி எடுத்துட்டு வர்றீங்க, இல்லைன்னு இங்க இருந்து நீங்க வச்சுட்டு வர்றீங்க. ஐயா எடப்பாடி ஐயா கேட்கட்டும், அவர் ஆட்சியிலே இதே முதலீட்டாளர் இருந்து அம்மா ஜெயலலிதா முதலீட்டாளர் மாநாடே போட்டாங்க. இதுல என் தம்பி இன்னும் சொல்ல 36 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் டாப்ல. இங்க 75 லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதிட்டே வெளியில் நிக்கிறான். 15 லட்சத்தி இங்க 3937 இடம் தான் வாய்ப்பு. அதுல 15,52,000 பேர் தேர்வு எழுதியிருக்கான். இவர் தான் 36 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்த மகான். தங்கச்சி கேட்கிறவன் கேன பையன்னா கேப்பையில நெய் வெடிதும்பா எங்க ஊர்லயும்பா. இங்க கேட்கிறவன் கேன பையன் இல்ல, சொல்றவன் தான் கவனமா இருக்கணும். யார்கிட்ட சொல்றோம்னு பார்த்து பேசணும். சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறதுக்கு நாங்க பார்த்து படிக்கிற பக்கிரின்னு நினைக்கிறீங்களா எங்களெல்லாம்? உலக அரசியல உள்ளங்கையில வச்சுட்டு திர்ற பசங்க நாங்க. சும்மா தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு இத்தனீண்டு பய 35 வயசு உள்ள இப்ராஹிம்டோட எப்படி பண்றான்னு பாரு. நான் பேசுனது அங்க அந்த ஊர் சீமாங்கிறான். என்னை நீ பார்த்து சிரிக்கிற. நான் மரங்களில் மாநாடு போட்டு சிரிச்சு அப்பதுக்கு அலையாத்திமா காடுகளுக்கு மாநாடு போடுறேன். நீதான் பெரிய இவனாச்சே. பனை மரம் நாயேறி பனை மரத்தை பாதுகாக்கணும் போதே இவர் பனை மரம், அது ஒரு சாதி மரம். இப்ப நீ பனையை வெட்டாதேன்னு சட்டம் போடும்போது சாதி மரம் இல்லை, நீதி மரம் ஆயிருதா? சமூக நீதி மரம் ஆயிருதா? மரங்களை நட்டா நான் மரக்கன்றுகளுக்கு நட்டா அதுக்கு மதிப்பெண் கொடுக்கும்போது சிரிச்சா, இப்ப நீயே ரகசியமா மரக்கன்று நட்டு படத்தை மட்டும் அனுப்புங்க, நாங்க மார்க் போடுறோம். அது சீமான் சொன்னா சிரிக்கிறது என்ன, சினிமாக்காரன் சொன்னா ரசிக்கிறது. டேய் உங்களையெல்லாம் முச்சந்தில வச்சு வெளுக்கிற காலம் வருதா இல்லையான்னு பாருங்க. ஆளுகளை பாருங்க. சும்மா கல்வி மாநாடு அரங்கத்துக்குள்ள நடக்குது. எத்தனை பெரிய கல்வியாளர்களை கூப்பிட்டு, எவ்வளவு பெரிய தாளாளர்கள், வேந்தர்கள், துணை வேந்தர்கள் அவர்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு கல்வியில் சிறந்த மான நாடுன்னு போட்டு புகழ்ந்து தள்ளிட்டாப்ல. உலகம் பூரா பாக்குற என்னம்மா கல்வியில சிறந்து விளங்குது ஒரு கைய.
சென்னையில் உள்ள முக்கிய சாலைகளுக்கு பெயர் சூட்டு விழாவை வந்து முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வச்சாங்க. அதை பற்றி அவங்க.
அழிச்சுக்க என்ன என்ன சொல்ல சொல்ற? இந்த கடற்கடற்கரை கால கிழக்கு கடற்கரை சாலை இருக்குல்ல, அது உண்மையான பேர் என்ன தெரியுமா? ராஜராஜன் பெருவீதி. வரலாற்றுல பேரு ராஜராஜன் பெருவீதி. அதுக்கு ஐயா வச்ச பேர் என்ன தெரியுமா? ராஜீவ் காந்தி சாலை. அது கிழக்கு கடற்கரை சாலைன்னே வச்சிருந்துருக்கலாம். இப்போ வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? ஐயா கருணாநிதி அவர்கள் பேரை வச்சிருக்காப்புல. எங்க ஊர்ல வந்து தம்பி 80 வயசு 85 வயசு போனா என்ன கேட்டாலும் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். சாராயம் கேட்டால் கொடுப்போம், கறி சாப்பிட்டா கேட்டாலும் கொடுப்போம், மீன் கருவாடு எது கேட்டாலும் கொடுப்போம். ஏன்னா எங்கள் அப்பா தாத்தாலாம் சொல்லுவோம் பெரியவங்களாம், விடுப்பான்னு ஒரு 4-5 சந்தைக்கு இருப்பாப்புல, அது நல்லது நல்லதை கொடுங்கப்பா, கடைசி காலத்துல வாய்க்கு ருசியா சாப்பிட்டு போகட்டும்னு. அப்படி இன்னும் கொஞ்ச நாள் இருக்க போறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பேரை வச்சுட்டு போக வேண்டியதுதான். நீங்க நாடக உலகின் தந்தை சுவாமி சங்கரதாசன் என் தாத்தனுக்கு பேர் இருந்ததுல அந்த கலைமன்றத்து பேர் எதுக்கு மாத்தினீங்க? எல்லா சிலையும் தெருவில் இருக்கு, எங்க தமிழ் தாய் சிலையை எதுக்கு இடிச்ச? அப்ப சேட்டை தானே. ஜல்லிக்கட்டுக்கும் ஐயா கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எதுக்கு அந்த வளாகத்துக்கு ஏன் தாத்தன் மூக்காயத்தவர் வேற வைக்கல? 4ஆம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த என் பாட்டன் வள்ளல் பாண்டித்துரத்தவர் இருக்கான்ல, அவன் பேர அந்த கட்டின நூலகத்துக்கு ஏன் வைக்கல? எல்லாத்துக்குமே உங்க அப்பா. அப்ப என்ன நினைக்க தோணுது? சரி வச்சு அழகு பார்த்துட்டு போங்க. மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சீவி கீவி பூ வச்சு ஒரு பொட்டு வச்சு போடுவான். நான் அரை மணி நேரத்துல மொட்டை அடிக்க போறோம், அதனால நல்லா நல்லா ஒரு போட்டோ கூட எடுத்துக்கடா டே. அது அந்த கதை தான் அது. அதனால ரசிச்சுக்க. இது எத்தனை நாளைக்கு இருக்கும்? நீங்க வச்சுட்டு போனா நான் வந்து மாத்துவேன் தம்பி.
பணியாளர்கள் மீது தாக்குதல்.